அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேச போகிறோங்க. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i20 Magna 2014 diesel வண்டி sir. AC, power steering, power window வந்துடும். ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமரா, நாலு டயரும் பார்த்தீங்கன்னா new brand tyre, FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 3000 ரூபா, 3.75 ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. நம்ம அதிரடி ஆஃபராக இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து எல்லாமே வந்து பெஸ்ட்டு ப்ரைஸாகவும் தான் கொடுத்துங்கிறோம். அதேமாரி கஸ்டமர் வண்டியும் டீலர் வண்டிலாம் முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியல் பண்ணி தான் வாங்கி கொடுத்துங்கிறோம். வண்டி பாருங்கள், ஒரு தெள்ள தெளிவான வண்டி. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனோட இருக்கும். JK tyre. பாடி லைன் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் பற்றி எந்த ஒரு வேலையும் இல்லை. Screen touch, reverse camera, AC ஒர்க்கிங்கோட. FC 2029 இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும் சார். ஒரு சூப்பரான வண்டி. இன்றைக்கி 3000 ரூபா, 3.75 ரூபா சொல்லிங்கிறாங்க டீசல் வண்டிலாம். உங்கள் பாலா கார்ஸில் அதிரடி ஆஃபராக தான் கொடுத்துங்கிறோம். செட்டே பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டுக்கிறாரு. ரிவர்ஸ் கேமரா, ஸ்க்ரீன் டச் எல்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி இன்டீரியர் அவுட்லுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். நம்ம அதிரடி ஆஃபராக ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். இன்றைக்கி 3 ரூபாய்க்கு மேலே தான் Hyundai i20 diesel வண்டிலாம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கோசம் வெறும் 2,65,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஏன்னா பார்கிங் வேண்டாம், நேரில் வாங்க, சின்ன ஒரு வித்தியாசத்தில் வேணால் வாங்கி தரலாம். அதேமாதிரி வர சொல்ல ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவோம். Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோவோட வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமர் வண்டிட்டா கஸ்டமர், டீலர்னா டீலர்கிட்ட பேசி முடிச்சு கொடுத்துடலாம். வண்டி முடிச்சு கொடுத்தா ஆஃபீஸுக்கு 2% கமிஷன் மட்டும்தான். எந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.